வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளவர்களுக்கு இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திரு ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறை, திரு அமித் ஷாவுக்கு உள்துறை, திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு நிதி, திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு தகவல் ஒலிபரப்பு, திரு எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு வரிப் பகிர்வாக ஐயாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நான்கு ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளவர்களுக்கு இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திரு ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறையும், திரு அமித் ஷாவுக்கு உள்துறையும், திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறையும், திரு ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திரு நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை, திரு பியூஷ் கோயல் வர்த்தகம் மற்றும் தொழில், திரு தர்மேந்திர பிரதான் கல்வி, திரு ஜே பி நட்டா சுகாதாரத்துறை மற்றும் ரசாயனம், திரு சிவராஜ் சிங் சௌஹான் வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி, திரு அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்பு, திரு ஹர்தீப் சிங் பூரி பெட்ரோலியம், திரு சி ஆர் பாட்டீல் நீர்வளம், திரு மன்சுக் மாண்டவியா தொழிலாளர் நலன் மற்றும் விளையாட்டு, திரு ஆர் எம் மோகன் நாயுடு விமான போக்குவரத்து, திரு ஹெச் டி குமாரசாமி கனரக தொழில், திரு சர்பானந்தா சோனோவால் கப்பல் போக்குவரத்து, திருமதி அன்னபூர்ணா தேவி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, திரு சிராக் பஸ்வான் உணவு பதப்படுத்துதல், திரு மனோகர்லால் கட்டார் மின்சாரம் மற்றும் வீட்டுவசதி, திரு பிரல்ஹத் ஜோஷி உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரம், திரு கிரிராஜ் சிங் ஜவுளி, திரு அர்ஜுன்ராம் மேக்வால் சட்டம், திரு கிரண் ரிஜிஜூ நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் சிறுபான்மையினர் நலன் ஆகிய துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திரு எல் முருகன் தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமராக தாம் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டதை அடுத்து முன்னாள் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதிபா பாட்டீல், முன்னாள் பிரதமர்கள் திரு மன்மோகன் சிங், திரு தேவேகவுடா ஆகியோரை சந்தித்து திரு நரேந்திர மோடி வாழ்த்து பெற்றார். ஒடிஷாவில் பிஜேபி சட்டப்பேரவைக் கட்சித் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான கூட்டம் இன்று புவனேஸ்வரில் நடைபெறுகிறது. இதற்காக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், திரு பூபேந்தர் யாதவ் ஆகியோர் பிஜேபி மேலிட பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒடிஷாவில் பிஜேபி தலைமையிலான அரசு நாளை பதவியேற்கும் நிலையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. மாநிலங்களுக்கான வரிப் பகிர்வை மத்திய அரசு விடுவித்துள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கு ஐயாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயும், ஆந்திர பிரதேசத்திற்கு ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயும், கர்நாடகாவிற்கு ஐயாயிரத்து தொன்னூற்று ஆறு கோடி ரூபாயும், கேரளாவுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூறு கோடி ரூபாயும் விடுவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு இருபத்தையாயிரத்து அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பீகாருக்கு பதினான்காயிரத்து ஐம்பத்து ஆறு கோடி ரூபாயும், மத்திய பிரதேசத்திற்கு பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது கோடி ரூபாயும், மேற்கு வங்கத்திற்கு பத்தாயிரத்து ஐநூற்று பத்து கோடி ரூபாயும் வரி பகிர்வாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் இழப்பீட்டு மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட ஆறு தேர்வு மையங்களில் எழுதிய ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களின் தேர்வு முடிவுகள் மறுபரிசீலனை செய்யப்படுகிறது. இதனால் நீட் தேர்வு எழுதியவர்களின் தேர்வு முடிவு தரவரிசை பாதிக்கப்பட மாட்டாது என்று தேசிய தேர்வு முகமையின் தலைமை இயக்குநர் திரு சுபோத்குமார் சிங் உறுதியளித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், இந்த விவகாரம் தொடர்பாக நான்கு உறுப்பினர்களை கொண்ட உயர்நிலைக் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர்கள் ஒரு வாரத்திற்குள் தங்கள் பரிந்துரைகளை அளிப்பார்கள் என்று கூறினார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனால் சேர்க்கை நடைமுறை பாதிக்கப்பட மாட்டாது என்று நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு திரு சுபோத்குமார் சிங் உறுதியளித்துள்ளார். நடப்பு கல்வியாண்டுக்கான பாடத்திட்டம், பாடப்புத்தகங்கள், மாதிரி வினாத்தாள்கள் குறித்து பரப்பப்படும் தவறான தகவல் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாணவர்களையும் பெற்றோர்களையும் சி பி எஸ் இ அறிவுறுத்தியுள்ளது. சில ஆன்லைன் தளங்களில் கல்வி தொடர்பான காலாவதியான இணைப்புகள், தவறான செய்திகள் இடம்பெற்றுள்ளதால் அதனை தவிர்க்குமாறு மாணவர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அங்கீகரிக்கப்படாத தகவல்கள் பள்ளிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோரை தவறாக வழிநடத்த வாய்ப்புள்ளதாக அது கூறியுள்ளது. எனவே அதிகாரப்பூர்வ மற்றும் புதிய தகவல்களுக்கு சி பி எஸ் இ யின் இணையதளத்தை மட்டும் அணுகுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. திமுக நாடாளுமன்றக் குழு நிர்வாகிகளை அக்கட்சியின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற இரு அவைகளுக்கும் திமுக உறுப்பினர்கள் குழு தலைவராக திருமதி கனிமொழி நியமிக்கப்பட்டுள்ளார். மக்களவைக் குழு தலைவராக திரு டி ஆர் பாலுவும் கொறடாவாக திரு ஆ ராசாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநிலங்களவைக் குழு தலைவராக திரு திருச்சி சிவாவும் கொறடாவாக வழக்கறிஞர் திரு வில்சனும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இரு அவைகளின் பொருளாளராக திரு ஜெகத் ரட்சகன் நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். இது தொடர்பாக மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முன்னதாக நேற்று முன்தினம் விண்ணப்பிக்க கடைசி நாளாக இருந்த நிலையில் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மாணவர்கள் T N E A online dot O R G என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள வாட்ஸ் அப் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. T N D I P R government of Tamil Nadu என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ள வாட்ஸ் அப் சேனலில் பொதுமக்கள் இணைந்து அரசின் திட்டங்கள் மற்றும் செய்திகளை கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து தெரிந்து கொள்ளலாம் என்று மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்தார். இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் கூறினார். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடலோரப் பகுதிகள், தெற்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களிலும், கேரளா, கர்நாடக கடலோரப் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களிலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார். இதற்கிடையே ராமநாதபுரம் மாவட்ட கடற்பகுதியில் நாளை இரவு வரை மூன்று மீட்டர் உயரம் வரை பேரலைகள் எழக்கூடும் என்பதால் கடற்பகுதிக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று ஆட்சியர் திரு விஷ்ணு சந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். மலாவி நாட்டு துணை அதிபர் சோலஸ் சிலிமா மற்றும் ஒன்பது பேர் சென்ற விமானம் காணாமல் போய்விட்டதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி காலத்தில் தங்கள் நாட்டுக்கு இந்தியா பெருமளவில் உதவி செய்ததாக இலங்கை மின்துறை அமைச்சர் திரு டி வி சனாக்கா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் கட்கோப்பூரில் விளம்பர பலகைகள் சரிந்து விழுந்த விபத்து குறித்து நீதிமன்ற விசாரணைக்கு அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் ஒரு லட்சத்து முப்பத்து எட்டாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இணையவழி மோசடி மூலம் பணத்தை இழந்த நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை சேர்ந்த நபரிடம் காவல்துறையினர் மீட்கப்பட்ட ஆறு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாயை ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்று தரைப்பாலத்தில் தண்ணீரில் சிக்கித் தவித்த முதியவரை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட முன்னூற்று முப்பத்து மூன்று கோரிக்கை மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஆட்சியர் திரு பிரபுசங்கர் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தென்காசி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் பத்து பேருக்கு ஸ்மார்ட் போன்களை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களுக்கான ஜமாபந்தி இன்று நடைபெறுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருவில் உள்ள குழந்தையின் பாலினம் குறித்து கண்டறிவோர் மற்றும் கருக்கலைப்பில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திரு ஸ்ரவன்குமார் எச்சரித்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று கத்தாரை எதிர்கொள்கிறது. தோஹாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நான்கு ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. நியூயார்க்கில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதிமூன்று ரன் எடுத்தது. நூற்று பதினான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பாகிஸ்தான் கனடாவை எதிர்கொள்கிறது. ஸ்டட்கார்ட் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை இன்று நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ், இங்கிலாந்தின் நீல் ஸ்கூப்சி இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளவர்களுக்கு இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திரு ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறை, திரு அமித் ஷாவுக்கு உள்துறை, திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு நிதி, திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு தகவல் ஒலிபரப்பு, திரு எல் முருகனுக்கு தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு வரி பகிர்வாக ஐயாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நான்கு ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.